சின்னத்திரை ரசிகர்களை கவர்ந்து ஒரு தகவலானது பரவிட்டுருக்கு. முன்னணி இணையதளங்களில் இந்த தகவல் வெளியாகி இருந்தது. என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சின்னத்திரை பொறுத்த வரைக்கும் ரியாலிட்டி ஷோக்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்குதோ அதே அளவுக்கு சீரியலுக்கும் கிடைக்கிது அப்படின்னே சொல்லலாம். சொல்லப்போனால் சீரியலுக்கு ரியாலிட்டி ஷோக்களை விட அதிக அளவுக்கு வரவேற்பு கிடைக்கிது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அதை டிஆர்பி ரேட்டிங்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு தெளிவாகவே புரியுது. karthigai deepam சீரியலில் நடித்தது மூலமாக நல்லா பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு சீரியல் நடிகை தான் arthika. இவங்க இப்போது சன் டிவியில் வர vinothini சீரியலில் நடிச்சிட்டு இருக்க விஷயம் நம்மள பலருக்குமே தெரியும். vinothini serial பற்றின ஒரு தகவல் தான் பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க ரசிகர்களை கவர்ந்து பரவிட்டுருக்கு. அதாவது vinothini மற்றும் pudhu vasantham ரெண்டு சீரியலோட மகா சங்கமம் பார்த்தீங்கன்னா வர இருக்காமா. அது குறித்த தகவல் தான் முன்னணி ஃபேன் பேஜஸில் பலதுலேயுமே பார்த்தீங்கன்னா வெளியாகியிருக்கு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட pudhu vasantham, vinothini ரெண்டு சீரியல் ரசிகர்களுமே நல்லா குஷியாயிட்டாங்க இந்த தகவலை கேட்டு. கடைசியாக மூன்று முடிச்சு மருமகள் சீரியலோட மகா சங்கமம் நடந்தது நமக்கு தெரியும், அதாவது சன் டிவியில். அதை தொடர்ந்து vinothini pudhu vasantham மகா சங்கமம் வர இருக்குது. மகா சங்கமம் டிஆர்பியை ஓரளவுக்கு அதிகப்படுத்தினாலும் ஒரு சிலருக்கு இந்த மகா சங்கமம் கான்செப்ட் பிடிக்கிறதில்ல அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு மகா சங்கமம் மாதிரி இருந்தால் பிடிக்குமா, இல்லை தனித்தனியாக இருந்தால் தான் சீரியல் பார்க்க நல்லா இருக்குன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.